நீங்க வர சொல்லுங்க.
கிளம்புடா கிளம்புடா.
நீங்க நாங்க வரந்துக்கிறோம், நீங்க போங்க போங்க.
நீ நீ போ.
யார வர வைக்க போற?
ஆ
அங்க போ, அங்க போய் பாரு,
யார வர வைக்க போற?
சொல்லுங்க.
அங்க போய் பாரு.
யாரடா வர வைக்க போற?
ரெவன்யூவில் நீங்க எதுக்கு வரீங்க?
இல்ல யார வர வைக்க போற?
ரெவன்யூவில் நீங்க எதுக்கு வரீங்க?
இல்ல
அந்தாண்ட தான்
ரெவன்யூவில் எதுக்கு வரீங்க நீங்க?
நீ என்ன கோடி
எழுதி கொடுத்தா அந்தாண்ட தானே சார்.
ஆ அவங்க போய் இது எதாவது ஆறு வச்சிருக்கீங்களா?
நீ
கோர்ட்டில் ஆறு வச்சிருக்கீங்களா? நீங்க
இங்க என்ன வரது?
என்னது நீ வரியா இல்லையா?
கோர்ட்டில் ஆறு வச்சிருக்கீங்களா? ஆ நாங்க வருவோம், நீங்க போங்க.
நாங்கள் வரோம் வருவோம் வருவோம்.
அவன் வந்து நீ உன் மேல பிடிச்ச விட்டுறான்.
ஆ வா, நீ குடுக்கட்ட.
போய்
நான் என்ன கொலையா பண்ணிவிட்டா?
போற வரோம் நீங்க ஆக்சிடென்ட் இருப்பீங்களா சார்?
ஆ ஆ ஆ வர சொன்னா வர சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க.
இன்ஸ்பெக்டர் உன்னை வர சொல்லியிருக்காரு, ஒழுங்கா வரியா இல்லையா? இல்ல நீ வரியா இல்லையாடா?
நான் வர முடியாது சார், நீங்க போங்க.
நீ வரியா இல்லையா?
நீங்க வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வர முடியாது.
இல்ல என்ன வர்ற நீ?
இன்னைக்கு அழிவு என்னன்னு
ஒழுங்கா ஓடிப்புடு.
ஆ
பார்த்துக்கோ.
இரு இரு பாப்போம்
பார்ப்போம்.
எப்படா
வாங்க.
எதுவும் எதுவும் பேச வேணாம், நாங்களே எடுக்கிறோம்.
எஸ்ஐ வந்து சொல்லிட்டு போயிருக்கா, திமிரு பேசுற வேலை பார்த்துட்டு
உனக்கு என்ன
வாங்க
இருக்க.
இங்கதான் கேட்கறதுக்கு சொல்லி
வாங்க.
உன் மேல எஃப்ஐஆர் போட்டுருவான், ஞாபகம் வச்சுக்க.
எடுக்கட்டும் எடுக்கட்டும், அவரும் எடுக்கட்டும், சாரும் எடுக்கட்டும்.
கொலை செஞ்சாதான் நீங்க
உன் மேல எஃப்ஐஆர் போட்டுருவான், மரியாதை போ.
ஆ நீ எதுவும் பேச வேணாம்,
இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாரு, வா கிளம்பு.
நீ பேசாத.
போட போடா லே போட.
நீ போகணும். ஐயா கொள்ளை நம்மளுது,
நீ வரியா?
கொலை செஞ்சாதான் வரீங்க.
எங்க
கொள்ளை எங்களுது.
நீ வரியா இல்லையாடா?
வர முடியாது, எங்க கொள்ளை வர முடியாது, வர முடியாது, வர முடியாது.
நீ நீ வரியா இல்லையா? நீ ஏ வர முடியாதா? சரி நீ வேலை செய் பாப்போம்.
ஆ நீ வா, செய்யணும், நாங்க செய்யறோம்.
இல்ல
எங்க கொள்ளது, எங்க கொள்ளை?
நாங்க நாங்க விடுறோமே, ஒரு வார்த்தை கேட்டீங்களா?
யாரு கொள்ளை? வர சொல்லு.
எங்க
ஆ ஆ
ஒரு வார்த்தை கேட்டீங்களா? எங்க
எப்படா கொடுத்தா? எப்ப கொடுத்தா?
ஆ ஏன் கொடுக்கல?
என்ன
ஏன் அன்னைக்கு ஏய்
எப்பயுமே கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
இங்க வர
சார்?
இல்ல
மேல கை வச்சா வீணா
ஏய் புடா
என்ன என்ன மாதிரி
மேல கை வைக்கிறதுக்கு தோணி இல்ல.
அடிக்கிறது
என்ன
நீ அதிகாரம் இல்ல. என் பிள்ளை கை வைக்க, என் பிள்ளை நீ கை வைக்க அதிகாரம் இல்ல.
ரெவன்யூ எதுக்கு வந்து அடிக்கிறாங்க? யாரு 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 கொள்ளது?
ஏய் உன்னை விசாரிக்கணும் வாடா.
கொல்ல யாரு?
என்ன விசாரிக்க போற?
வரியா இல்லையா நீ?
கொல்ல யாரு?
என்ன விசாரிக்க போற?
கொல்ல யாரு?
வர முடியாது, வர முடியாது,
கொல்ல யாரு?
நீ கொஞ்சம் அறிவு
எவனா தட்டி விடுவான்.
வர முடியாதா?
வர முடியாது,
வர முடியாது.
அழிஞ்சாலும் சரி நீங்க.
என் கொள்ளையில வந்து இருக்கு உங்களுக்கு.
ஏன் கொல்ல? கொல்ல ஏன் கொல்ல?
யாரு கொள்ள?
என் கொள்ளைய தீர்த்து வைக்க முடியல. நீ என்ன சட்டம்?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அவன் அந்த
எடு எடு, நாங்களும்
என் கொள்ளைய சட்டம்
எவன்?
வீடியோ இங்க வீடியோ எடு.
உனக்கு என்ன சட்டம்? என் கொள்ளைய வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன நாங்க
இரு.
வித்தியாசமா பேசுறீங்க.
என்ன என்ன நினைச்சிக்கிட்டு பேசுறீங்க?
நீ வர வர முடியாது, நாங்க வெட்டுவோம்.
ஆ ஆ
அதெல்லாம் நீங்க எடுக்க கூடாது. எதுக்கு நீங்க எடுக்கிறீங்க?
எடு எடு நீ எடு எடு போ போட்ட.
எங்க கொள்ளைய எங்க எடுக்க கூடாது, எடுக்க கூடாது.
நீ போறியா இல்லடா கொள்ளைக்கு?
நீ யாரு கொள்ள?
போறியா இல்லடா? கிளம்புடா கிளம்புடா
யாரு கொள்ள? அவங்க வர சொல்லு.
சார் நீங்க சொல்ற இல்லையா சார்? அந்த அந்த கொள்ள நம்பரு எழுதி கொடுத்த
தான் சொல்லியாச்சு. அவன் வந்து மெட்டா நாங்க இன்ஸ்பெக்டர், நான் சொல்லிட்டு போனேன், இன்ஸ்பெக்டர் பேசிருக்காங்கன்னு. உன்னை வர சொன்னா வர சொல்லியா? நீ ஏன் வரல?
நான் நான் கையெழுத்து போற வரேன்.
நீ எங்க வரல? நீ அப்ப ஒரே வாயை சொல்லிட்டு போற, சும்மா தேவையில்லாத பிரச்சனை.
சாப்பிட்டு சார் சாப்பிட்டு வரேன்
உன்னை நான் வாயை சொல்லிட்டு போன, நீ விட்டு இங்க வந்து மரம் வெட்டிட்டு இருந்தா அப்புறம் என்ன பண்றது?
பேச கூடாது நீங்க அதுக்கு
நான் உன்னை சொல்லிட்டு போன சொல்லியா?
சார், சாப்பிட்டு வரேன்னு தான் சொன்னேன் சார்.
சும்மா தேவையில்லாத இது பண்ணு.
கொள்ளையாரன் வர சொல்லு.
யாரு கொள்ள? யாரு
ஆதாரம் இருந்தா எடுத்துவான்னு சொன்னிச்சு.
கொல்ல எவன் கொல்ல? சிட்டாவில பேர் ஏத்திக்கிட்டாங்க.
ஆபீஸுக்கு வாங்க.
சிட்டாவில பேர் ஏத்திக்கிட்டாங்க
போவோம் சேர்ந்து.
இரு இரு இரு.
ஆ ஆ எடுங்க,
இங்க நாங்க
சார்.
எடுங்க,
ஆ ஆ
லே
எடு
ஆ என்ன
தெரியுமா?
அடிக்கிறீங்க? தேவையில்லாத வேலை நீங்க பேசுறது என்னத்துக்கு?
அன்னைக்கே நீ பேச வேண்டிய எல்லாம் ரெக்கார்டு
என்ன தப்பு?
என்ன ரெக்கார்டு? என்ன
பாதிக்கப்பட்டவன் பாட மாட்டானா?
சாட்சி இருக்குடா.
பாதிக்கப்பட்டவனை பாட மாட்டானா? சாட்சி என்ன?
நான் சொல்லிவிட்டேங்க, நான்
சாட்சி சொல்லட்டும், சாட்சி அவன் சொல்லட்டும், எவன் சொல்றான்னு பாக்கலாம். இந்த ஊர்ல நாங்களும் பொறுமையா லே. சரி எழுதி கொடு, அது தாண்டா எழுதி கொடுத்தான். ஆ ஏ இரு வரேன். அதை வந்து பாலம் வந்து அதுதானே எழுதி கொடுத்தாரு. அதுல பேரை ஏற்றி விட்டு என்னடா புண்டை உன் பேர் எங்கடா இருக்கு? அதுல இருக்கா? ஆனா நீ இங்க வர, நீ அழி, நீ சத்தியமா சொல்றேன், நான் சொல்றேன், நீ அழியும் போது நான் சொல்றேன் புண்டை அப்படி ஒரு ஏ அஞ்சு ஏக்கரா.